இப்போ நம்ம வந்து பாவக்காய் வறுவல் தான் நம்ம பார்க்கலாம். இப்போ இதுக்கு வந்து கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கிட்டு ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு வெந்தயம் தாளிச்சிக்கலாம். தாளிச்சிட்டு நம்ம வந்து இதுக்கு வந்து பெரிய வெங்காயம் போடணும். பெரிய வெங்காயம் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு நான் எடுத்துருக்கிறது வந்து ஒரு 4-5 பாவக்காய், கணக்காக மீடியம் சைஸு. இப்போ இதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் பெரிய வெங்காயம் போட்டு செய்கிறப்ப வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்து கருவேப்பிலை போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பாவக்காய் வந்து நம்ம வந்து உள்ள விதையில எடுத்துகிட்டு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி செய்கிறப்ப வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கசப்பு குறைச்சலாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல்லே வந்து இனிப்பு பாவக்காய் குழம்பு, புளிக்குழம்பு ரெசிபீஸ்லாம் போட்டிருக்கு. தேவைப்பட்டால் அதுவும் நீங்கள் விருப்பப்பட்டால் அதையும் பாருங்கள். இப்போ நம்ம வந்து பாவக்காய் கொஞ்சம் வதக்குனதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி வந்து ஒரு பெரிய சைஸ் தக்காளி வந்து ஒரு 2 தக்காளி நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்கிறப்ப வந்து அவ்வளோக்கா பாவக்காய் வந்து கசக்காது, நல்லா ருசியாக இருக்குன்னு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கொஞ்சம் தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து நம்ம வந்து இதுக்கு தேவையான அளவு நம்ம இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு வதக்கிட்டு நம்ம வந்து மிளகாத்தூள் நம்ம சேர்த்துக்கலாம். காரத்துக்கு குழம்பு மிளகாய்த்தூள். குழம்பு மிளகாய்த்தூள் ரெசிபி நம்ம சேனல்லேயே போட்டிருக்கோம். அது தேவைப்பட்டால் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு 2 ஸ்பூன் நம்ம வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். லைட்டாக அதையும் வதக்கி விட்டுட்டு நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு மிளகாய்த்தூளே நம்மளுக்கு வந்து எல்லா விதமான மசாலா பொருளும் இருக்கிறதுனால நம்ம வேறு எதுவும் சேர்க்க தேவையில்லை. தண்ணி வந்து நம்ம வந்து அளவாக ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தண்ணி நம்மளுக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து நல்லா மூடி போட்டு நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மெத்தடில் செய்கிறப்ப வந்து அவ்வளோக்கா கசப்பே இருக்காது, ரொம்ப ருசியாக நல்லாயிருக்கும். பாருங்கள், நம்மளுக்கு நல்லா ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம சேனலை இங்கே இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. நாங்கள் மேலும் நிறைய வீடியோக்கள் போடுறது கொஞ்சம் எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டிலேயே செய்கிற சமையல் அனைத்துமே நம்ம சேனலில் இருக்குது. நீங்கள் விருப்பப்பட்ட ரெசிபிஸை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நம்ம சிம்பிளாக அதே சமயம் டேஸ்ட்டாக நல்லா செஞ்சுக்கலாம். இப்போ நல்லா நம்மளுக்கு பாவக்காய் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. Thank you.